ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டிலையே எப்படி marble cake செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்க பொருளை வச்சு இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக ஜூஸியான கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி சல்லடையை வச்சு ஒரு கப் அளவு மைதா மாவு எடுத்துக்கிறேன். அது கூட 1.5 டீஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இந்த சீக்ரெட்டான பொருள் வந்து கார்ன்ஃப்ளவர் தான். இதை சேர்த்து ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/4 ஸ்பூன் baking soda, இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கேக் செய்யலை நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக வரும். அதனால தான் நம்ம இப்படி செய்கிறது. இந்த ஸ்டெப்பை மறக்காமல் செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு டீ கேக், ப்ரௌனி, தம்மடை, முட்டை மிட்டாய்னு எது வேணும்னாலும் கமெண்ட்டில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி 2 முட்டையோட வெள்ளைக்கருவை சேர்த்து நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கம்மியான ஸ்பீடில் பீட் பண்ணி அதுக்கப்புறமாட்டி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி உங்ககிட்ட பீட்டர் இல்லை அப்படின்னா நம்ம ஹேண்ட் விஸ்க் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. அது நம்மளுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். இந்த மாதிரி பீட்டர்னால் நம்ம கொஞ்சம் சீக்கிரம் பண்ணிடலாம். இப்போது நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கலாம். 90 கிராம் அளவு நல்லா பொடிச்ச சர்க்கரையை இது கூட சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா பொடிச்சதை சேர்த்து பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியான கேக் கிடைக்கும். நம்ம பேக்கரியில் கிடைக்கிறத விட ஹெல்த்தியாக வீட்டிலே செஞ்சு சாப்பிட்றலாம். இப்போ இந்தளவுக்கு நாம் நல்லா பீட் பண்ணி எடுத்திருக்கோம். இது கூட நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து நம்ம இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம கலந்து வச்சுருந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரே நேரத்தில் நம்ம மாவை சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கேக்கு ஹார்டாயிரும். இந்த மாதிரி கொஞ்சமாக சேர்த்து நம்ம ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும் கேக்கு. கண்டிப்பாக இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களால் இந்த கேக் செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம chocolate brownie, triple chocolate brownie, nuts ப்ரௌனின்னு assorted brownie box எல்லாமே சேல் பண்ணுறோம். நான் கமெண்ட்டில் நம்பர் தரேன், அதுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நான் ஒரு 2 ஸ்பூன் அளவு கொக்கோ பவுட்ரு சேர்த்துருக்கேன். இதை நான் கொஞ்சமாக வெது வெதுப்பாக இருக்க தண்ணியில் கலந்து எடுத்துக்கிறேன். ரொம்ப தண்ணி சூடாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கணும்.
சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவை 2 பேட்சாக எடுத்துக்கலாம். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க இன்னொரு பேட்சில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சாக்கோ பவுட்ரு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, இந்த பேட்டரில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஃப்ளேவரோடு கலந்து எடுத்துக்கலாம். இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தா தான் நம்மளுக்கு நல்லா கலந்து வரும். அதனால் நீங்கள் மொத்தமாக சேர்த்துறாம இந்த மாதிரி தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா இப்போ நம்மளுடைய பேட்டர் ரொம்ப தண்ணியாயிரும். நம்ம சொல்லியிருக்க எல்லா டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி நீங்கள் கேக் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேக்கரியை விட சூப்பர் ஹெல்த்தியாக நீங்கள் வீட்டிலே ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இப்போ நான் இந்த மாதிரி ஒரு டின் எடுத்திருக்கேன். இதில் பட்டர் ஷீட் விரித்து இந்த மாதிரி பேட்டரை சேர்த்துக்கிறேன். இப்போது நான் ஃபஸ்ட்டு இந்த பேட்டரை சேர்த்து இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கடுத்து மேலே நம்ம சாக்லேட் மிக்ஸ் பண்ணோம்ல அந்த பேட்டரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் மார்பிள் கேக்குக்கு எந்த மாதிரி வேணாலும் பேட்டரை சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ஒயிட் மிக்சருக்கு மேலே சாக்லேட் ஃப்ளேவர் சேர்த்து அதுக்கு மேலே ஒயிட் மிக்சர் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சாக்லேட் ஃப்ளேவர் சேர்த்து நீங்கள் எந்த ஷேப்க்கு வேணாலும் நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். நம்மளுக்கு ஃப்ளேவர் வந்து டேஸ்ட் வந்து நல்லாவே எந்த மாதிரி நீங்கள் டெக்கரேட் பண்ணாலும் டேஸ்ட் நம்மளுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சுவையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதுக்கு மேலே மிச்சம் இருக்க பேட்டரையும் சேர்த்து நான் அப்ளை பண்ணிக்கிறேன். சூப்பர் சாஃப்டாக நல்லா ஸ்பாஞ்சியாக நல்ல மாய்ஸ்சராக செமையாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது 10 நாள் வரையும் உங்களுக்கு கெட்டு போகவே போகாது. உங்களுக்கு கொஞ்சம் கூட எக்ஸ்மெல் வராது. இதில் நம்ம கேக் ஜெல்னு எதுவுமே சேர்க்கலை. தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓவனில் 180 டிகிரி 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணி 25 மினிட்ஸ்க்கு இதை பேக் பண்ணிவிடுங்க. எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக நல்லா ஸ்பாஞ்சியாக நம்மளுக்கு marble cake கிடச்சிருக்கு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதோட அந்த சாக்லேட் ஃப்ளேவர், நம்ம இதில் சாக்லேட்டே சேர்க்கலை, கொக்கோ பவுட்ரு தான் சேர்த்துருக்கோம். ஆனால் நம்ம சாக்லேட் சேர்த்த மாதிரியான ஃப்ளேவரோட அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கும் வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த marble cake, plain tea cake, brownie, தம்மடை, முட்டை மிட்டாய்னு எல்லாமே நம்ம சேல் பண்ணுறோம். உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.